ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே ஹரே. தமிழ் அன்பர்கள் அனைவருக்கும் இனிமையான வெள்ளிக்கிழமை காலை வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நலமாக இருக்கீங்களா? உங்க குடும்ப உறுப்பினர்கள் நலமாக இருக்காங்களா? எங்களுக்கு தாராளமாக அதை நீங்க கமெண்ட் செக்ஷன்ல தெரியப்படுத்தலாங்க. நாங்க நலமாக இருக்கிறோம். இன்னைக்கு வெள்ளிக்கிழமை நமது ராசிக்கு சர்ப்ரைஸான ஸ்பெஷலான விஷயங்கள் என்னென்ன இருக்கு, அதிர்ஷ்ட என்னென்ன, அதிர்ஷ்ட நிறம் என்ன, எல்லாத்தையும் டீட்டெயில்டாக நமது ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் தொகுத்து வழங்கியிருக்கிறோம். இதனால் உங்களுக்கும் நேரம் மிச்சமாகும், டைரக்டாக உங்க ராசி பலன்களை பார்த்துக்கிறதுனால. மேலும் நமது சேனலுக்கு இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவர்களாக நீங்கள் இருக்கீங்கன்னா உங்களுக்கு தினசரி நமது புதிய வீடியோக்களுடைய அப்டேட் வந்து மொபைல் தேடி வந்துகிட்டே இருக்கணும் அப்படின்னா நோட்டிஃபிகேஷன் மூலமாக வந்துட்டு இருக்கணும்னா இப்பவுமே நீங்கள் நமது சேனலோட இணைந்திருங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு மறக்காம பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி விடுங்க. அதனால் உங்களுக்கு பெனிஃபிட் இருக்கு, எங்களுக்கும் நல்ல ஒரு ஆதரவாக அமையும். ஆதரவு தரும் அனைவருக்கும் எனது உளமார்ந்த மனமார்ந்த நன்றி தெரிவித்துக் கொண்டு இன்னைக்கு வெள்ளிக்கிழமை ராசி பலன்கள் என்னென்ன இருக்கு அப்படின்றத பார்க்கலாம் வாங்க. இன்றைய தினம் ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடங்க ஏப்ரல் மாதம் ஐந்தாம் தேதி வெள்ளிக்கிழமை, தமிழ் வருடத்துல சோபக்கிருது வருடம் பங்குனி மாதம் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தினம் தேய்பிறை தினங்க, ஏகாதசி தினம். ஏகாதசி விரதம் இருந்து பெருமாளை வழிபடுவதற்கு உகந்த ஒரு நாள். மேலும் இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளாகவும் அமைந்துள்ளதுங்க. இன்னைக்கு யாரெல்லாம் பிறந்த நாள் அல்லது திருமண நாள் போன்ற சுபதினமாக கொண்டாடக்கூடிய அன்பர்களாக இருக்கீங்களோ உங்க அனைவருக்குமே எனது இனிய உளமார்ந்த மனமார்ந்த பிறந்த நாள் மற்றும் சுபதின வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Friends, I wish you many more happy returns of the day from today for our. இன்னைக்கு நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் ராசிக்கு ஐந்தாம் இடத்துல சுக்கிர பகவான் உச்சமடைந்து காணப்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு சூழ்நிலை ஏற்பட்டுள்ளதுங்க. மேலும் ராசிக்கு நான்காம் இடத்துல சனி மற்றும் சந்திரன் செவ்வாய் ஆகிய கிரக சேர்க்கை ஏற்பட்டுள்ளது. ஐந்தாம் இடத்துல ராகு சுக்கிரன் சூரியன் புதன் சேர்க்கை ஏற்பட்டுள்ளதுங்க. ஆறாம் இடத்துல குரு பகவான் இருக்கிறார். ஸோ இந்த மாதிரியான கிரக அமைப்புகள் காரணமாகவும் ராசி அதிபதி செவ்வாய் ஒன்பது கூடிய சந்திரனுடனும் நாலு கூடிய சனியுடனும் நான்காம் இடத்துல சேர்க்கை பெற்றுள்ள ஒரு அற்புதமான கிரக அமைப்புகள் காரணமாகவும் இன்னைக்கு அற்புதமான ஒரு புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாள்கள் நமது விருச்சிக ராசி நண்பர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு நாள். இன்றைய தினம் நாள் முழுக்க மகிழ்ச்சியாக இருப்பீங்க. உங்களுக்கு என்னென்ன நன்மைகள் வந்து சேர வேண்டுமோ எல்லாமே வந்து சேரக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு யோகமான ஒரு நாள். உங்க செயல்பாடுகள் சிறப்பாக அமையும். அதனால பாராட்டு புகழ் எல்லாமே கூடும். நீங்கள் செய்யக்கூடிய விஷயங்கள் எதுவாக இருந்தாலும் சரிங்க, நல்ல ஒரு மன உறுதி இன்னைக்கு மேம்படக்கூடிய யோகம் இருக்கு நண்பர்களே. இப்பொழுது திருமண வாய்ப்புகள் கைகூடி வரக்கூடிய யோகம் இருக்கிறதுனால திருமணத்துக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். நீங்கள் எதிர்கால வாழ்க்கை துணையை லைஃப் பார்ட்னர் என்ற தினம் நீங்கள் கண்டறியக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. உங்க வாழ்க்கை துணை எதிர்கால வாழ்க்கை துணையை நீங்கள் மீட் பண்றதுக்கான வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகும். திருமணம் தேதி குறிக்கக்கூடிய அளவுக்கு திருமண முயற்சிகள் எல்லாம் சிறப்பாக கைகூடக்கூடிய யோகம் இருக்குங்க. மங்களகரமான ஒரு நாள், அதை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். வியாபாரத்துல இன்றைக்கு நல்ல மாற்றமான தருணங்கள் நிறைய ஏற்படுங்க. வியாபாரிகளுக்கு கிடைக்கக்கூடிய மாற்றங்களை சிறப்பாக நீங்க ஃபேஸ் பண்ணி அதை அக்செப்ட் பண்ணிக்கிறதுல முயற்சிகள் மேற்கொள்ளுங்கள். இந்த தினம் நிம்மதி கிடைக்குங்க. மன அமைதி நாள் முழுக்க உங்களுக்கு அதிகரிக்கக்கூடிய யோகம் சூப்பராக இருக்கிறதுனால நாள் முழுக்க ஆனந்தமாக இருப்பீங்க. அலுவலக பணியில் கூடிய அன்பர்களுக்கு இன்னைக்கு திருப்தியான சூழல் உங்க பணிபுரியக்கூடிய இடத்துல அமையுங்க. இன்றைய தினம் அதன் மூலமாக உங்களுக்கு நிம்மதி பெருகும். சில பேர் இந்த வீட்டை மாத்தலாமா அப்படின்ற மாதிரியான யோசனைகள் நிறைய மனதில் உதயமாக பெறுவீங்க.
வீடு மாற்றம் அல்லது அலுவலக பணிகள் மாற்றம் போன்ற இடமாற்ற சிந்தனைகள் இன்னைக்கு உங்களுக்கு அதிகரிக்கும். இன்றைய தினம் சில முக்கியமான நபர்களுடைய நெருக்கமான நண்பர்கள், உறவினர்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. ரொம்ப நாள் மீட் பண்ண மீட் பண்ணாத சில ரிலேஷன்ஸ் எல்லாம் இன்னைக்கு நீங்கள் சந்திப்பீங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் சந்திப்பீங்க. அது மாதிரியான நல்ல தருணங்களை இன்னைக்கு உங்களுக்கு மகிழ்ச்சியை ஏற்படுத்தி தருங்க. நீங்கள் எதிர்பார்த்த பணிகளை எதிர்பார்த்தபடி நிறைவேறக்கூடிய யோகம் இருக்கிறதுனால இன்னைக்கு நிறைய விஷயங்களை பிளான் பண்ணி ஒர்க் அவுட் பண்ணுங்க. உங்களுக்கு முடியாத காரியங்கள் கூட இப்போது முடிந்து விடுங்க. இழுபறியான காரியங்கள் எல்லாமே சிறப்பாக நிறைவேறும். ஆரோக்கியத்தில் இருக்கக்கூடிய முன்னேற்றம் காரணமாக உங்களால் காரிய வெற்றிகள் அதிகமாக பெறக்கூடிய வாய்ப்புகளை பெறுவீங்க. அற்புதமான ஒரு நாள். ரொம்ப நாளாக முயற்சி பண்ணி தடைபட்டிருந்த சில பணிகளை கூட இப்பொழுது உங்களால் முடிக்க முடியுங்கிறத மனசுல வச்சுக்கோங்க. அதனால பெண்டிங் ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு முடிங்க. அதுக்கான முயற்சிகளை மேற்கொள்ளுங்கள். உங்களது வண்டி வாகனங்கள் ஏதாவது பழுதுகள் இருக்கு அப்படின்னா அதெல்லாம் சீர் செய்து இயக்கக்கூடிய வாய்ப்புகள் இன்னைக்கு சூப்பராக இருக்குங்க. நல்ல ஒரு நாள் இன்றைய தினம் மகிழ்ச்சியான ஒரு நாளாக நீங்கள் அமைத்துக் கொள்வதற்கான வாய்ப்புகள் அதன் மூலமாக உங்களுக்கு இருக்கிறது. இன்றைய தினம் திருமண யோகம் கூடி வந்துள்ளதுங்க. எதிர்கால வாழ்க்கை துணை ஃபியான்சியை மீட் பண்ணுவீங்க. அதனால இன்னைக்கு உற்சாகம் மற்றும் ஆனந்தம் கரைபுரண்டு ஓடக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு பெறக்கூடிய ஒரு நாள் சொல்லலாம். அதீதமான ஒரு சக்தி இன்னைக்கு உங்களுக்கு உருவாகுங்க. பாதுகாப்பான முதலீடு செய்வது வியாபாரிகளுக்கு இன்றைய தினம் கட்டாயமான ஒரு தேவைங்க. எந்த ஒரு முதலீடு செய்வதற்கு முன்னாடியும் அதுக்கு முன்னாடி நீங்க வந்து அதுல இருக்கக்கூடிய புரிதலை வந்து ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும். ஆழமான அறிவு வேணுங்க. அதன் மூலமாக தான் வியாபாரத்துல நல்ல தனலாபம் நீங்க ஏற்றுக்கொள்வதற்கான வாய்ப்புகளை உங்க முதலீடுகள் மூலமாக நீங்க பெற முடியுங்க. நீங்க பெரும்பாலான நேரத்தை வந்து வீட்டு ஒர்க்கு பண்றது, வீட்டு வேலை செய்யறதுல ரொம்ப பிஸியாவே இருப்பீங்க நண்பர்களே. இருந்தாலும் அதுக்காக நீங்க வருத்தப்பட தேவையில்லை. உங்க கவலைகள் எல்லாமே தானாக பனிக்கட்டி போல உருகிவிடும். அற்புதமான ஒரு நாள் இன்றைய தினம். காதல் வாழ்க்கையை பொறுத்த வரைக்கும் உங்க மனக்குழந்த காதலருடனான காதல் உறவுல இன்னைக்கு நீங்க சந்தோஷத்தை கண்டிப்பாக அனுபவிக்க முடியும். இருந்தாலும் நீங்க உங்க காதல் வாழ்க்கையில இன்றைய தினம் பொறுமையை கடைபிடிக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. வார்த்தைகளை மட்டும் கவனமா இருங்க. இன்றைய தினம் வார்த்தைகளை கவனமா இருந்தீங்கன்னா காதல் வாழ்க்கை இனிமையாக மாறுங்க. உங்க செயல்பாடுகளை, உங்க காதலுக்கு பிடிக்காத செயல்பாடு எதுவுமே இன்னைக்கு செய்திடக்கூடாதுங்க. இன்றைய தினம் வியாபார ரீதியாக மட்டுமல்ல, உங்க பர்சனல் ரீதியாக சில முக்கியமான முடிவுகள் எடுக்கணும் அப்படின்னா அதை நீங்க வந்து உங்களுடைய சொந்த நாலேஜில் தான் எடுக்கணும். மற்றவங்க நெருக்கடி கொடுக்குறாங்கிறதுக்காக நீங்க எந்த முடிவும் எடுக்கக்கூடாதுங்க. அதை நீங்க செய்யாம இருக்கிறது ரொம்ப முக்கியங்க நண்பர்களே. மற்றவங்க நெருக்குதலுக்கு நீங்க அனுபணி அடிபணிய கூடாது. இன்றைய தினம் சந்தோஷத்தை நீங்க அனுபவிக்கணும் அப்படின்னா உங்க ஃப்ரெண்ட்ஸ் அதுக்கு உதவி செய்வாங்க. எனவே நண்பர்களை மீட் பண்ணுங்க. அவர்கள் மூலமாக அதிகமான நேரத்தை செலவிடுங்க. மகிழ்ச்சி உங்களுக்கு அதிகரிக்கும். சமுதாயத்துல ஒன்றி இருக்க வேண்டியது ரொம்ப முக்கியங்க. சமுதாயத்திலிருந்து விலகி இருக்கக்கூடாது. அதில் கொஞ்சம் கவனமா இருங்க நண்பர்களே. ஏன்னா சமுதாயத்துல ஒன்றி இருந்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரு பிரச்சனைன்னு வந்துட்டா உங்களுக்கு உதவி செய்யறவங்களோட எண்ணிக்கை வந்து ரொம்ப அதிகமா இருக்கும். அது ரொம்ப முக்கியம். ஸோ அதை நீங்க பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த தனிமையை விட சமுதாயத்துல ஒட்டி உறவாட வேண்டியது ரொம்ப முக்கியங்க. மற்றவங்க விஷயத்துல நீங்க வந்து இன்னைக்கு சந்தோஷத்தை அனுபவித்தாலும் உங்க வாழ்க்கை துணையின் மூலமாக தான் உங்களுக்கு அதிகமான ஆனந்தம் கிடைக்கும் நண்பர்களே. இன்றைய தினம் நீங்களும் உங்க வாழ்க்கை துணையும் ஒருவரை ஒருவர் கலந்து பேசி நல்ல ஒரு புரிதல் ஏற்படுத்திக் கொள்ள உகந்த ஒரு நாள் இன்றைய தினம். அதன் மூலமாக சந்தோஷம் அதிகரிக்கும். கலகலப்பாக சிரித்து பேசி மகிழக்கூடிய ஒரு வாழ் வாய்ப்புகளை இன்றைய தினம் இல்லற வாழ்க்கையில் கிடைக்குங்க. பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இன்றைய தினம் உங்கள் வாழ்க்கை துணையோட நீங்க வந்து நிறைய விஷயங்களை ஷேர் பண்ணிக்க முடியும். அதை நீங்க யூஸ் பண்ணிக்கிறது நல்லது. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம் ஆனந்தமான ஒரு நாளாக நீங்க மாற்றிக்கணும் அப்படின்னா இன்றைய தினம் உங்களுக்கு இல்லற வாழ்க்கை அதுக்கு ஒரு காரணியாக அமையலாங்க.
உங்களுக்கு வரக்கூடிய தன லாபம் அதிகரிக்குங்க. வருமானம் திருப்திகரமாக இருக்கும். எனவே மகிழ்ச்சியான ஒரு நாள். நல்ல வரன்கள் வீடு தேடி வரும்போது நீங்கள் சிறப்பாக பயன்படுத்திக் கொள்ளுங்கள். சுப நிகழ்ச்சிகளை இப்போது நீங்கள் ஃபிக்ஸ் பண்ண முடியுங்க. சில மாற்று இனத்தவர்கள் மூலமாக கூட உங்களுக்கு சந்தோஷமான சில சம்பவங்கள் நடைபெறக்கூடிய வாய்ப்புகள் இருக்குங்க. அதனால உங்களுக்கு ஆனந்தமான ஒரு நாள் சொல்லலாம். குடும்பத்துக்காக நீங்கள் உழைப்பீங்க. குடும்ப உறுப்பினர்களுக்கு தேவையான பொருட்களை வாங்க வாய்ப்புகள் இன்னைக்கு வலுவாக இருக்கிறதுனால அதன் மூலமாக நீங்களும் உங்கள் குடும்ப உறுப்பினர்களும் அதிகமான ஆனந்தத்தை பெற முடியும். பொருட்சேர்க்கை ஏற்படக்கூடிய மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். இன்னைக்கு நமக்கு அதிர்ஷ்டம் தரக்கூடிய கலர் என்ன, அதிர்ஷ்ட நம்பர் என்ன, எல்லாத்தையும் இந்த வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நமது சேனலோட நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்தி இணைந்திருக்கீங்களா அப்படின்ட்டு ஒரு செக் பண்ணிக்கோங்க நண்பர்களே. உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு ரொம்ப ரொம்ப அவசியம். ஏற்கனவே மிகப்பெரிய ஆதரவு தந்துட்டு தான் இருக்கிறீங்க. புதியவர்களும் தொடர்ந்து ஆதரவு தரும்படி வேண்டி விரும்பி கேட்டுக்கொள்கிறேன். இதனால் உங்களுக்கு ரெண்டு பெனிஃபிட்டுங்க. என்னென்னா, சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பெல் பட்டன் ஆல் பட்டன் அழுத்துறதுனால ரெண்டு பெனிஃபிட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, உங்களுடைய நாளை வந்து சிறப்பாக பிளான் பண்ணிக்க நல்ல ஒரு வாய்ப்பு கிடைக்கும். இரண்டாவதாக உங்கள் மொபைல் தேடி நமது நோட்டிஃபிகேஷன்கள் தினசரி வந்துக்கிட்டே இருக்குங்க. இன்னைக்கு தினத்தை என்ன சிறப்பானதாக மாற்றணும் அப்படின்னா நீங்கள் என்ன கலர் யூஸ் பண்ணால் உங்களுக்கு லக்கியஸ்ட் கலராக அமையும் அப்படின்னு பார்க்கும்போது இன்றைய தினம் நீங்கள் ரெட் கலரை பயன்படுத்தலாங்க. மேலும் நம்பர் ஒன் இன்னைக்கு அதிர்ஷ்ட எண்ணாக அமையுது. நட்சத்திர ரீதியான பலன்களை காணும்பொழுது நமது விருச்சிகராசி நண்பர்களில் யாரெல்லாம் இன்றைய தினம் விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்த அன்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு நெருக்கமான சில முக்கியமான நபர்களுடைய சந்திப்பு இன்னைக்கு ஏற்படுங்க. அவர் நண்பர்களாக இருக்கலாம் அல்லது தூரத்து உறவினர்களாக கூட இருக்கலாம். நல்ல சந்திப்பு ஏற்படக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். நெருக்கமானவர்கள் கூட ஏற்படும். அதனால சந்தோஷம் அதிகரிக்கும். இன்னைக்கு நீங்க பிளான் பண்ணபடி உங்க காரியங்கள் எல்லாத்தையுமே முழுமையாக முடிக்கக்கூடிய ஒரு நாள் இன்றைய தினம். எதிர்பார்த்த சில பணிகள் இன்னைக்கு கண்டிப்பாக ஈடேறும். மகிழ்ச்சியான ஒரு நாள். இன்னைக்கு யாரெல்லாம் அனுஷம் நட்சத்திரத்தில் நண்பர்களாக இருக்கீங்களோ இன்றைய தினம் உங்களுக்கு காரியங்கள் இருக்கக்கூடிய பெரும்பாலான தடைகள் எல்லாம் விலகக்கூடிய யோகம் இருக்குங்க. பெண்டிங்கான ஒர்க்கெல்லாம் இன்னைக்கு நீங்க முடிக்க முடியும். அதனால அதில் கொஞ்சம் கூடுதல் ஃபோக்கஸ் பண்ணுங்க. ஆரோக்கியம் சிறப்பாக இருக்கும். அதனால உங்க காரியங்களை முடிப்பதற்கு நல்ல வாய்ப்புகள் அதன் மூலமாக உருவாங்க. மகிழ்ச்சியான ஒரு நாள் இன்றைய தினம். காரிய தடைகள் எல்லாம் விலகக்கூடிய அனுகூலமான ஒரு நாள். கேட்டை நட்சத்திர நண்பர்களுக்கு இன்றைய தினம் அலுவலக பணியில ஒரு திருப்தியான சூழ்நிலை ஏற்படுங்க. உங்க வண்டி வாகனங்களை எல்லாம் நீங்க பழுது நீக்கி செயல்படக்கூடிய வாய்ப்புகளை இன்னைக்கு உருவாக்கி கொள்வீங்க நண்பர்களே. பழுதடைந்த வாகனங்கள் எல்லாம் சீர் செய்து இயக்குவீங்க. இந்த தினம் வியாபாரத்துல உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் நிறைந்த நாளாக இன்னைக்கு அமைகிறதுனால வியாபாரிகளுக்கு மகிழ்ச்சியான ஒரு நாள். உங்களுக்கு உங்க காரியங்கள் மூலமாக நிறைய பாராட்டுகள் கிடைக்கும், புகழ் கிடைக்கக்கூடிய ஒரு நாளுங்க. நன்றி அன்பர்களே. நமது வீடியோ எல்லாருக்குமே பிடிச்சிருக்கும் தாங்க நான் நம்புறேன். ஸோ எல்லாருமே இந்த வீடியோ பிடிச்சிருக்கிற பட்சத்தில் அப்படியே பார்த்துட்டு போயிடாம மறக்காம லைக் பட்டன் அழுத்தி விடுங்க. உண்மையிலேயே இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பட்டனை மறக்காம அழுத்தி விட்டீங்கன்னா எங்களுடைய டார்கெட்டான ஒன் மில்லியன் லைக் அப்படின்றத நாங்கள் அடையிறதுக்கு கண்டிப்பாக அது உறுதுணையாக இருக்கும். உங்கள் ஆதரவு இல்லாமல் அது கண்டிப்பாக நடக்காது. மேலும் நமது சேனலோட எப்போதும் இணைந்திருங்கள். நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத புதியவராக இருந்தீங்கன்னா இப்போவே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறது மட்டும் இல்லாமல் கூடவே பெல் பட்டனையும் ஆல் பட்டனையும் அழுத்தி நீங்களும் இரண்டு விதமான பலன்களை நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி பெறுங்க. மேலும் எங்களுக்கும் நல்ல ஒரு என்கரேஜ் கிடைக்கும் நண்பர்களே. ஸோ உங்கள் கருத்துக்களையும் நாங்கள் வரவேற்கிறோம். உங்கள் கருத்துக்களை தயங்காமல் கமெண்ட் செக்ஷனில் பதிவிடுங்க. அனைத்து விதமான கருத்துக்களுக்கும் நான் ரிப்ளை பண்ணிட்டு தாங்க இருக்கேன் நண்பர்களே. மீண்டும் நாளை தின rasi palangal உங்களுக்கு எப்படி அமையுதுங்கிற புதிய வீடியோவில் புது விதமான ராசி பலன்களோட நாளை காலை உங்களை சந்திக்கிறேன். Thank you friends, have a wonderful day.